தெய்வங்களினுடைய அற்புத சக்திகளை பற்றின பல்வேறு ஆச்சரியமான வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சிறப்பான தலத்தை பற்றி பார்த்துடலாம். சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீருக்குரிய தலமாக திருவானைக்காவல் போற்றப்படுது. இந்த தலம் திருச்சிக்கு அருகே அமைஞ்சிருக்கிற காவிரி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கும் மிகப்பெரிய சிவன் கோயில்னு சொல்லாங்க. சுமார் 18 ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் 4 திசைகள் கோபுரங்களும் 5 பிரகாரங்களும் இருக்குது. அகிலாண்டேஸ்வரி அன்னையினுடைய சன்னிதானம் 4ஆம் பிரகாரத்தில் இருக்குது. தனி சன்னதியில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை காட்சி அளிப்பது மிகவும் அழகாக இருக்குங்க. மூலவர் ஜம்புகேஸ்வரர் 5ஆம் உள்பிரகாரத்தில் சுயம்புவா காட்சி அளிக்கிறாரு. இந்த தலத்தில் தான் 4வது திருச்சுற்று மதிலை இறைவன் சித்திரை போற நேரில் வந்து சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாகவும் பணியாளர்களின் உழைப்புக்கு தகுந்த மாதிரி திருநீர் தங்கமாக மாறியதாகவும் தலவரலாறுல குறிப்பிடப்படுது. இதனால் இந்த மதிலை திருநீற்றான் மதில் என அழைக்கிறாங்க. அன்னையினுடைய காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரியதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சுன்னு தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் அதிகாலையில் கோபூஜையும் உச்சி காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறும். உச்சிக்கால பூஜையில் சிவாச்சாரியர்கள் அன்னை அகிலாண்டேஸ்வரனுடைய பெண் வேடமிட்டு கிரீடம் அணிஞ்சு மேல வாத்தியங்களோடு யானைக்கு முன்னே செல்ல சுவாமி சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது இத்தலத்தினுடைய தனிச்சிறப்புனே சொல்லாங்க. இங்கே இருக்கிற மற்றொரு சன்னதியில் குபேரலிங்கம் இருக்கு. மிகப்பெரிய வடிவமாக பலமுக ருத்ராட்சம் தாங்கியும் இருக்கு. இந்த குபேரலிங்கத்தை குபேரன் வழிபட்டதுனால சிவன் அருள் பெற்று செல்வந்தனாயிருக்காங்க. இப்போ மக்கள் அதிகம் வழிபடும் முக்கியமான இடங்களில் குபேரலிங்க சன்னதி இருக்கு. இப்படி சிவபெருமானுடைய அற்புதங்களை சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த கோவிலினுடைய சிலை அமைப்புகளும் கலைநயமிக்க கட்டிடங்களும் நம்மை மிகவும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கும். காலம் பல நூறு கடந்தாலும் இன்று வரைக்கும் தமிழர்களுடைய பெருமையை உணர்த்தும் கோயில்களில் முக்கியமான கோயிலாக இந்த கோயில் இருக்குங்கிறதுல நம்ம பெருமைக்குரிய விஷயந்தாங்க.